வணக்கம். நாள்தோறும் youtube இல் கண்டு மகிழ்வதை, ஸ்பாட்டிஃபையில் கேட்டு மகிழ்வதை வரிவடிவில் படித்து ரசியுங்கள் பிளாகில். வணக்கம். பார்த்தேன் ரசித்தேன்ல நான் பார்த்த படங்களை, ரசித்து பார்த்த படங்களை, பல பல தடவை பார்த்த படங்களை நான் சொல்கிறப்ப மீண்டும் ஒரு தடவை பார்த்த மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது. என்னுடைய வயதுக்காரர்கள் மட்டும் இல்லாமல் இதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இதை கேட்ட உடனே ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. அதனால் மீண்டும் மீண்டும் நல்ல படங்களை சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குதுன்னு நான் பெருமை அடைகிறேன். இன்றைக்கி பார்த்தேன் ரசித்தேனில் நாம் பார்க்க போகிற படம் இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜபார்ட் ரங்கதுரை. ரொம்ப பிடிச்ச படங்க எனக்கு. எனக்கு மட்டும் இல்லைங்க, நாடக நடிகர்களாக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே எப்போ பார்த்தாலும் இந்த படம் பிடிக்கும். இந்த படத்தினுடைய தயாரிப்பு யாருன்னு கேட்டிங்கன்னா VC Guganathan. Chitramala தயாரிப்பில் இதை இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறார். இதனுடைய டைரக்ஷன் யாருன்னு கேட்டிங்கன்னா பல வெற்றி படங்களை sivaji கணேசன் அவர்களுக்கு தந்த பி மாதவன் அவர்கள் தான் இதனுடைய இயக்குனர். கதை வசனம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமிகு sivaji அவர்களுடைய பல வெற்றி படங்களுடைய வசனகர்த்தா நம்ம மதுரையை சார்ந்த ஐயா திரு பாலமுருகன் அவர்கள், இன்றும் நம்முடைய வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பெருமகனார். அதில் எனக்கு என்ன பெருமை தெரியுங்களா, அவருடைய மகனாகிய பூபதிராஜா அவர்கள், அவர் இன்னைக்கு தெலுங்கு பட உலகில் கொடிகட்டி பறக்கிறார். நம்ம வீட்டுக்கு ஒரு முறை வந்திருந்தார். அவரோடு பேசிக்கிட்டு இருக்க வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. திரு பாலமுருகன் அவர்கள் தான் இந்த ராஜபார்ட் ரங்கதுரைக்கு கதை வசனம். இப்போ நம்ம தயாரிப்பு பார்த்துட்டோம், இயக்குனர் பார்த்துட்டோம், டைரக்ஷன் பார்த்துட்டோம். இதில் கதாநாயகன் நம்முடைய செவாலிய sivaji கணேசன் அவர்கள், நடிகர் திலகம் அவர்கள், கதாநாயகி உஷாநந்தினி அவர்கள். இவங்களோடு சேர்ந்து MN Nambiar, VK Ramasamy, Surulrajan, Manorama, இன்னும் ஸ்ரீகாந்த், அதே மாதிரி குமாரி பத்மினி, இப்படி வரிசையாக சொல்லிக்கிட்டே போகலாங்க. முக்கியமாக TK Bhagavathi அவர்கள் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருப்பார். இதில் ராம்தாஸ் அவர்களும் இதில் இருக்கார். இந்த படத்தினுடைய பாடல்கள்னு போடுறப்ப நமக்கு என்ன பெரிய மகிழ்ச்சியாக இருக்குன்னு தெரியுங்களா? மேலே சங்கரதாஸ் சுவாமிகள் அப்படின்னு போட்டு காயாத கானகத்தைங்கிற ஸ்ரீவல்லி நாடகத்தில் வரக்கூடிய பாட்டை இதில் சேர்த்துருப்பாங்க. இந்த கதையே நமக்கு ரொம்ப வியப்பாக இருக்குங்க. எப்படின்னா இதில் இந்த படத்தினுடைய வெற்றிக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா இதனுடைய பாடல்கள்.
அதுலேயும் இந்த ரயிலில் ஒரு கையில் தங்கச்சி கையில் வச்சுக்கிட்டு தம்பி கையில் கூட்டிக்கிட்டு ஒரு ரெண்டு கட்டையை இப்படி கையில் வச்சு பாடிக்கிட்டே வரக்கூடிய ஒரு இளம் பையனுடைய வாழ்க்கையில் ஆரம்பிக்கும். அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான், தாயென்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தான், அவன் உனக்காக வாழும் உள்ளமல்லவா அப்படின்னு அந்த பாட்டு ஆரம்பிக்குங்க. இந்த பாட்டு முடிகிற போது அதில் அந்த நாடகத்தை நல்லா பாடுறாருன்னு சொல்லிட்டு வி.கே. ராமசாமி அவர்கள் என்ன பண்ணார், அவர் அந்த ரயிலில் பயணம் பண்ணிகிட்டு இருப்பார். எப்பா நீ என்ன பண்ணுற, உன் குரல் நல்லா இருக்கே, என் கூட நாடகத்தில் நடிக்க வரியா அப்படிம்பார். அப்போ அவரோட இந்த பக்கோடா காதர் மாதிரி எல்லோரும் உட்காந்துருப்பாங்க நாடகத்தில் வரக்கூடிய எல்லாருமே. அதில் நடிக்க போவாருங்க. அப்போ அதில் அந்த sivajiயோட சின்ன பையனாக வர்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய பூபதி ராஜா தான் அதில் நடிச்சிருக்காரு. அதை என்கிட்ட அவர் மகிழ்ச்சியாக சொன்னார். இப்போ இவர் தன் தம்பியை ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வைப்பார். நாடக நடிகராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்குவார் sivaji அவர்கள். ராஜபார்ட் ரங்கதுரை, அவருடைய பேர் ரங்கதுரை. ராஜபார்ட்டுன்னு என்னென்னா ஹீரோன்னு அர்த்தம். ஸ்ரீபார்ட் அப்படின்னா ஹீரோயின் அர்த்தம். கள்ளப்பார்ட் அப்படின்னா வில்லன் அர்த்தம். இப்படி ஒவ்வொரு இது அந்த காலத்தில் வச்சுருந்துருக்காங்க. பார்ட்னா பகுதி, அந்த பகுதியில் நடிக்கிறவங்கன்னு அர்த்தம். இப்போ தன்னுடைய தம்பியை படிக்க வைப்பாருங்க. ஆனால் தம்பி ஸ்ரீகாந்தோ அண்ணனுடைய வறுமையை உணராமல் தான் ஏதோ ஒரு பெரிய ஜமீன்தார் வீட்டு பிள்ளைங்கிற மாதிரி சொல்லி போய் சொல்லிக்கிட்டு அவர் வாட்டுக்கு இருப்பார். அதே மாதிரி கதாநாயகியாக வரக்கூடிய உஷாநந்தினி அவர்கள், அவங்க வந்து நாடக ரசிகையாக வருவாங்க. ஒரு இடத்துல ராஜபாட்டு உங்க கூட ஒரு தடவையாவது நடிக்கணும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி அந்த வள்ளியாக நடிக்கக்கூடிய மனோரமா உடம்பு சரியில்லாமல் போனோடனே இவங்க வந்து நடிக்க வருவாங்க. அப்போ தான் அந்த மதன மாளிகைங்கிற ஒரு பாட்டு இருக்கும். மதன மாளிகையில் அப்படின்னு மந்திர மாளிகையிலாம் அப்படின்னு அருமையான பாட்டு அது. அது மாதிரி தங்கச்சியை நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுப்பார். சசிகுமார்னு அந்த காலத்தில் ஒரு நடிகர் இருந்தார். அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பார். ஆனால் அந்த சி.கே. சரஸ்வதி நம்ம முன்னமே அவங்கள பற்றி கூட பார்த்துருக்கோம். அந்த அம்மா ரொம்ப கொடுமைப்படுத்தி அந்த பிள்ளையை அனுப்பி விட்டுரும். தன் தம்பியை போய் பார்த்து உதவி கேட்க போவார். அப்போ தான் அந்த பாட்டை திருப்பி பாடுவாருங்க. அடேயப்பா, அந்த நேரத்தில் அதை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அசந்து போவோம். இந்த பாட்டு தான் தம்பி தன்னை தெரிஞ்சவனாக காட்டிக்கலன்னு சொன்னபோது அவர் நான் புறப்படுறேன் பாரு. அப்போ அந்த பண்ணையாராக இருக்கக்கூடிய டி.கே. பகவதி, ராஜபார்ட் ரங்கதுரை நீங்கள் வந்து பாடாமல் போனால் நல்லா இருக்குமா, பாடுங்களேன் அப்படின்னோடனே அப்போ கையில் வச்சு பாடுறதுக்கு ஒன்றும் இருக்காதுங்க. அந்த டேபிள் டென்னிஸ் விளையாடுறதுக்கு ரெண்டு இது இருக்கும் பேட்டு, அது ரெண்டையும் கையில் எடுத்து வச்சுக்கிட்டு அடிச்சுட்டு பாடுவாருங்க. அடேப்பா, என்ன அற்புதமான பாட்டு, கண்ணதாசனுடைய வரிகள். அதுவும் ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் அதில் கொண்டு வந்து காட்டுற விதமே நல்லாயிருக்கும். ராம நாடகத்தில் 3 தம்பிகளின் உள்ளம் கண்டேனே, நல்ல பாரதத்தில் 4 தம்பிகளின் நானும் கண்டேனே, அது நாடகமா இது நாடகமா, இங்கு நான் காணும் வேடங்கள் கொஞ்சமில்லையே, நான் இது போன்ற வேடத்தில் வந்ததில்லையே என்று சொல்கிறப்ப அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
கையில் வைத்து காத்திருந்தால் காலடியில் காத்திருக்கும் நன்றிமிக்க நாய்கள் உள்ள நாடு. இங்கு சொந்தமின்றி பந்தமின்றி வந்த வழி நினைவுமின்றும் பிள்ளைகள் பிறந்திருக்கும் வீடுன்னு முடிப்பாருங்க. கடைசியாக பாட்டு வரியில் முடிக்கிறப்ப, கண்ணில் நீர்வழிய சீதை நின்ற துயர் கண்ணில் தெரிகிறது, அண்ணன் கொண்ட துயர் தம்பி லட்சுமணன் கண்ணில் தெரிகிறது, அவன் ராஜாதி ராஜனுக்கு பிள்ளை அல்லவா, இந்த ராஜபார்ட் ரங்கதுரை ஏழை அல்லவான்னு முடிப்பாருங்க. அதே மாதிரி நாடகத்தில் பப்புன் வேஷம் போட்டு மேடைக்கு வர்றப்ப ஒரு தந்தி வருங்க. அந்த தந்தியை பார்த்த உடனே அப்படியே அரண்டு போவார். பிரசவத்தில் தங்கச்சி இறந்து போயிட்டான்னு வந்திருக்கோம். வெளியில் விசில் சத்தம் பிரமாதமாக இருக்கும். எதுக்கு? இவர் போய் கோமாளியாக நடிக்கணும். இது ராஜ்கபூருடைய மேரடாம் ஜோக்கர்லேயும் இந்த மாதிரி காட்சி வரும். சார்லி சாப்ளின் படத்துலையும் இந்த மாதிரி காட்சி வரும். பின்னாடி கமல் அவர்கள் கூட இதே மாதிரி கோமாளி வேஷம் போட்டுக்கிட்டு ஒரு சோக பாட்டு பாடுவார். இதில் நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வரல அப்படின்னு அந்த பாட்டை பாடிக்கிட்டே நாடகத்துக்காக சிரிக்க வேண்டியிருக்கு, உள்ளுக்குள்ளே அழுக வேண்டியிருக்கு அப்படின்னு அந்த பாட்டை சொல்லுவாருங்க. துன்பம் வரும் வேளையில் சிரிங்க என்று சொல்லி வச்சார் வள்ளுவர் சரிங்க. பாம்பு வந்து கடிக்கையில் பாழுமுயிர் துடிக்கையில் யார் முகத்தில் பொங்கி வரும் சிரிப்பு, இதில் மேல்புறத்தில் இனிப்பு கீழ்ப்புறத்தில் கசப்பு, பட்டினத்தார் கையில் உள்ள கரும்புன்னு சொல்கிறப்ப பாட்டு நம்மளை வியக்க வைக்குங்க. கடைசியில் அந்த நாடக நடிகருடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்குங்கிறத வரிசையாக சொல்லிகிட்டே வந்து எத்தனையோ இடர்பாடுகளை வில்லன் நடிகரான் நம்பியார் கொடுத்தும் கூட ராமதாஸ் கொடுத்தும் கூட அவர் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி தியாகம் பண்ணுறாருங்கிறத அங்கே இந்த படத்தோட கதை. அதுலேயும் குறிப்பாக கேட்பாங்க, ஏன் வேறு வேலைக்கு போனேன்னு அப்படின்னு உடனே, பகலெல்லாம் பட்னியாக கிடந்தாலும் ராத்திரியில் ராஜா வேஷம் போட்டு உட்கார்றமே, அந்த கம்பீரத்துக்கு ஈடாகுமா இணையாகுமாம்பார். கடைசியில் திருப்பூர் குமரனாக வந்து அந்த திருப்பூர் குமரனுடைய வேடம் போட்டு நடிக்கிறப்ப அப்போ உண்மையிலேயே அவரை சுட்டுப்படுற மாதிரி காட்சி வருங்க. ராமதாஸ் தான் சுற்றுவார். அவர் உண்மையிலேயே அடிபட்டு விழுந்துட்டாராக்குன்னு எல்லாரும் நினைப்பாங்க. கடைசியில் அந்த படத்தில் கதாநாயகன் இறந்து போவாருங்க. அந்த படம் சூப்பர் ஹிட் படமாக வந்தது. அது காரணம் என்ன என்றால், sivaji என்ற ஒற்றை மனிதன், பாலமுருகன் என்கின்ற அந்த வசனகர்த்தாவுடைய வசனம், கண்ணதாசனுடைய பாடல்கள், எம்எஸ்வியினுடைய இசை, இயக்குனர் மாதவன் அவர்களுடைய அற்புதமான டைரக்ஷன், சொல்லிக்கொண்டே போகலாம். இன்றைக்கும் கூட நினைவில் நிற்கும் படங்களில் ஒன்று ராஜபார்ட் ரங்கதுரை. நாடக நடிகருடைய வாழ்க்கை முழுவதும் இப்படித்தான் இருக்கும் என்பதை மிக அற்புதமாக எடுத்துக்காட்டியிருக்கும். முடிந்தால் ஒரு முறை பார்த்து மகிழுங்கள், நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் Twitter, Instagram, Facebook போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.